ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ உங்கள் சட்டை பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஃபுட்டுங்க. 3 துண்டு எலும்புதா சிக்கனை எடுத்து குக்கரில் வச்சுட்டு அது கூட உப்பு, மஞ்சள் பொடி, அப்புறம் பெப்பர் எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிண்டிட்டு குக்கரில் வச்சு மூடி வச்சு மூடிட்டு வெந்து 3 விசில் போனோன்னா விசில் போன அப்புறம் எடுத்து அதை உறுதி உறுதியாக பிச்சு எடுத்துட்டு ஒரு ஃபேனை வச்சிடுங்க. ஃபேனை வச்சுட்டு அது கூட பூண்டு, பச்சை கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளி போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் வதக்கிக்கிட்டு அப்புறம் வதக்கின பிறகு மசாலா போடணுங்க. மல்லிப்பொடி, வத்தப்பொடி, ஜீரகப்பொடி, கரம் மசாலா பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட உப்பையும் போட்டு வதக்கிக்கிட்டு அது கூட சிக்கனு வேக வச்ச தண்ணி அதையும் ஊற்றிட்டு ஊற்றும் அதில் கிண்டிட்டு அப்புறம் ஏற்கனவே உறிஞ்சி வச்ச சிக்கனை அதில் போட்டு நல்லா கிண்டின அப்புறம் கிண்டிட்டு மசாலா கூட சேர்த்து கிண்டிட்டு கிண்டினோடனே தனியாட்டு பேனில் கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதில் 2 முட்டையை வெண்ணெய் ஊற்றி முட்டையை போட்டு வதக்கிட்டு பெப்பர்லாம் போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்ச அப்புறம் வெந்துடும். வெந்தோடனே கொஞ்சம் நல்லா வாயில் விட்டோன்னே மொத்தமாக கிண்டோன்னே சிக்கன் பொடிமாஸ் ரெடி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.